வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். சேத்துப்பட்டு சர்க்கரை பிள்ளையார் கோவிலில் தைப்பூச திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு பழம்பேட்டையில் உள்ள சர்க்கரை பிள்ளையார் கோயிலில் நடைபெற்ற தைப்பூச திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். சேத்துப்பட்டு பழம்பேட்டை வந்தவாசி சாலையில் உள்ள அருள்மிகு சர்க்கரை பிள்ளையார் கோவிலில் தைப்பூச திருவிழாவில் காலையில் சர்க்கரை பிள்ளையாருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் அதனைத் தொடர்ந்து சர்க்கரை காப்பு அலங்காரமும் நடைபெற்றது. மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு சர்க்கரை பிள்ளையார் அருள்பாலித்தார். திருவிழாவில் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை விழா குழுவினர், பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் செய்திருந்தனர். காலை 9 மணிக்கு வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் திருவுருவப்படம் தேரில் அமர்த்தப்பட்டு சேத்துப்பட்டு பழம்பேட்டை பகுதியில் வீதி உலா வந்தது. G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.